Praise the Lord. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். இந்த வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு, எசேக்கியா ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் அவனுக்கு ஒரு அற்புதத்தையும் கட்டளையிட்டார். இன்றைக்கு கூட நாம எந்த சூழ்நிலையில இருந்தாலும், வியாதிப்பட்டு இருந்தாலும், கடன் பிரச்சனையில இருந்தாலும், இல்ல குடும்பத்துல எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அவரை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது நம்ம என்ன கேட்கணும்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தையை கொடுங்க, எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுங்க. எப்படி பேசுவார்னா, வேதாகமத்தின் மூலமா, வேதம் வாசிக்கும் பொழுது, சபையில நம்மளோட போதகர் மூலமா நம்மளோடு கூட இடைப்படுவார். நமக்கான ரேமா கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதை டைரியில மட்டும் எழுதிட்டு அதை விட்டுறக்கூடாது. நம்ம தொடர்ந்து அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சு நம்ம ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அற்புதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.